வணக்கம் நண்பர்களே. வேதாளம் வைத்து அஷ்ட கர்மங்களும் அஷ்ட காரியங்களும் பண்ணலாம். கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், பில்லி சூனியம், ஏவல் அனைத்தும் செய்யலாம். யாருக்குன்னா எதனா பிரச்சனை இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். எதனா சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்புக்கு. இதில் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு, மேலே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு எனக்கு மெ எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசி, உண்மையாக பேசி கேளுங்க. இது நல்லதுக்கு மட்டும், கெட்டதுக்கு கிடையாது. நல்லதுக்கு மட்டுமே.